வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குபேர் நகர் வார்டு கோவிந்த சாலை பகுதியில் உள்ள சின்ன பொய்கை அந்தோணியார் கோவில் தெருவில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி அரசு அடுக்குமாடி குடியிருப்புகள் சிதிலமடைந்து குடிநீர் மற்றும் கழிவுநீர் குழாய்களில் உடைப்புகள் ஏற்பட்டிருந்தன. இவற்றை புதுப்பித்து வழங்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமியிடம் கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தொடர் முயற்சியின் பயனாக 120 வீடுகள் கொண்ட அரசு அடுக்குமாடி குடியிருப்புகள் ஆய்வு செய்யப்பட்டு மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அரசு ஒப்புதல் பெறப்பட்டது. இதன் அடிப்படையில் குடியிருப்புகளின் மேல்தளங்களில் வாட்டர் ப்ரூஃப் பணிகள், உடைந்த சுவர்கள் மற்றும் விரிசல்கள் சரி செய்தல், புதிய பூசுவேலை, குடிநீர் மற்றும் கழிவுநீர் குழாய்களை புதியதாக மாற்றுதல், அனைத்து குடியிருப்புகளிலும் தரைப்பகுதியில் புதிய டைல்ஸ் அமைத்தல் மற்றும் முழுமையாக புதியதாக வண்ணம் தீட்டுதல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்காக Puducherry அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் ரூபாய் 1,70,60,000 செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் இப்பணிகளை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. பூமி பூஜையை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தொடங்கி வைத்தார். விழாவில் குடிசை மாற்று வாரிய தலைமை செயல் அதிகாரி ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் அனில்குமார், இளநிலை பொறியாளர் உதயகுமார் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நமது மக்கள் கழக நிர்வாகிகள், தொகுதி பிரமுகர்கள், மகளிர்கள், இளைஞர்கள், ஊர் முக்கிய பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த பகுதியில் கடந்த ரமேஷ் சொன்ன மாதிரி 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த பணியெல்லாம் சரி, இப்போ நான் 2011க்கு சட்டமன்ற உறுப்பினராகக்குள்ள இதே குடிசை மாற்று வாரியத்து ஏஐஜேஇ மற்றும் அவங்களுடைய உறுதுணையோட இங்கே ஒவ்வொரு குடியிருப்புக்கும் டாய்லெட் வச்சு கொடுத்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அதை அந்த நேரத்தில் பாதாள சாக்கடை திட்டம், இந்த கழிவுநீர்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தெருவெல்லாம் நடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து சிமெண்ட் சாலையாக மாற்றி கழிவுநீர் தொட்டிகளை அமைத்து பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றி ஒவ்வொரு குடியிருப்புக்கும் மகளிருக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து இந்த பணியெல்லாம் செஞ்சுன்னு வந்துக்கிறேன். கடந்த 5 ஆண்டு காலுக்கு முன்னாடியே நான் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத சமயத்தில் அப்பயும் என்னுடைய பணிகளை துரிதமாக செஞ்சுன்னு தான் இருந்தேன். இருந்தாலும் 2021 காலகட்டத்தில் நான் மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்த பிறகு இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து ரோடுகளையும் சாலைகளையும் குடிநீர் வசதி செஞ்சு, இப்போ கூட அன்னைக்கு ஒரு குடிநீர் பிரச்சனை இருந்துச்சு, உடனே ஒரு வாட்டர் ஏடிஎம் நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கிறோம். உங்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைக்கிறதுக்கு தேவையான அனைத்து வேலையும் இப்போ இன்னும் செஞ்சுன்னு இருக்கிறோம்.
Puducherry மணவெளி தொகுதி நல்லவாடு அரசு நடுநிலைப் பள்ளியில் ரூபாய் 38,78,000 மதிப்பீட்டில் புதிய சுற்றுச்சுவர் கட்டும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. பள்ளி கல்வித்துறை சார்பில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் 2 மூலம் மேற்கொள்ளப்படும் இப்பணியை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மதிய உணவை சுவைத்து பார்த்து உணவு எப்பொழுதும் தரமானதாகவே இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் எழில்வண்ணன், இளநிலை பொறியாளர் ராதாகிருஷ்ணன், பள்ளி தலைமை ஆசிரியை ஆண்டாள், ஆசிரியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழா தொகுதி முழுவதும் உள்ள பல்வேறு கிராமங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சொந்த ஊரான செல்லிப்பட்டில் தனது இல்லத்தில் ஆதரவாளர்களுடன் கேக் வெட்டி இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து திருவண்டார் கோவிலில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பஞ்சநாதீஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேக ஆராதனையில் பங்கேற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மேலும் கொத்தம்புரிநத்தம் மாரியம்மன் கோவில் மற்றும் திருபுவனை மாரியம்மன் கோவில்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கலைத்தீர்த்தால் குப்பம் அமிர்தேஸ்வரர் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் 1000 பேருக்கு அசைவ விருந்து வழங்கப்பட்டதுடன் தொடர்ந்து மதகடிப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத உள்ள மாணவ மாணவிகளுக்கு சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சியையும் தொடங்கி வைத்தார். Puducherry லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் பரிசுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு பெத்திசெட்டிப்பேட்டையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெத்திசெட்டிப்பேட்டை சுப்பிரமணிய கோவில் வீதி, மகாவீர் நகர் முதல் மெயின் ரோடு, குளக்கரை வீதி, பாவேந்தர் வீதி, பள்ளிக்கூட வீதி, புதுத்தெரு, பூஞ்சோலை மாரியம்மன் கோவில் தெரு, பொன்னியம்மன் கோவில் தெரு, வேல் கோவில் தெரு, விநாயகர் கோவில் தெரு, வள்ளலார் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் ஜீவானந்தபுரம் பகுதியில் உள்ள ஜலமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு குக்கர் வழங்கப்பட்டன.
இந்நிகழ்ச்சி முன்னாள் சபாநாயகரும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை தலைவருமான சிவக்கொழுந்து தலைமையிலும் அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. மேலும் வரவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஜக்கு சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் நேரடியாக வாக்கு சேகரிக்கும் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள், ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள், அறங்காவல் குழுவினர், மகளிர் குழுவினர், இளைஞர் அமைப்பினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு ஜெம் மருத்துவமனை சார்பில் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் உணவகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜெம் மருத்துவமனைகளின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் பழனிவேலு புற்றுநோய் தற்போது ஒரு முக்கியமான பொது சுகாதார சவாலாக தொடர்வதாக தெரிவித்தார். இந்திய மருத்துவ கவுன்சிலின் சமீபத்திய மதிப்பீடுகளின்படி இந்தியாவில் ஆண்டுதோறும் 14 லட்சத்துக்கும் அதிகமானோர் புதிதாக புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர் என கூறினார். இதில் சுமார் 50% நோயாளிகளுக்கு நோய் முன்னேறிய நிலையில்தான் கண்டறியப்படுவதால் உயிர் வாழும் வாய்ப்பு கணிசமாக குறைகிறது என்றும், ஆரம்ப கட்டத்திலேயே புற்றுநோயை கண்டறிதல் உயிர்களை காக்கவும் சிகிச்சை செலவுகளை குறைக்கவும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் உதவும் என அவர் வலியுறுத்தினார். எனவே சரியான நேரத்தில் மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் ரசாயனம் கலந்த துரித உணவுகள் மற்றும் குளிர்பானங்களை அதிகமாக உட்கொள்வதால் வயிற்று உபாதைகள் ஏற்படுகின்றன என்றும், அவை நீண்ட காலம் தொடர்ந்தால் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது என்றும் தெரிவித்தார். இதனால் வளர்ந்து வரும் இளைய சமுதாயத்தினர் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். அதேபோல் புற்றுநோய் ஏற்பட்டால் அதனை ஆரம்ப கட்டத்திலேயே சரி செய்ய வேண்டும் என்றும், வயிற்று புற்றுநோய்களுக்கு பாரம்பரிய அறுவை சிகிச்சை முறையில் இரத்த இழப்பு ஏற்படும் நிலையில் அதற்கு மாற்றாக நவீன அறுவை சிகிச்சை முறைகள் உருவாக்கப்பட்டு வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஆண்டுதோறும் February 4 அன்று உலக புற்றுநோய் விழிப்புணர்வு முகாமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வயிற்றில் உடம்பில் வரக்கூடிய புற்றுநோய்கள் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருவதும் இளைய வயதினரை பாதிக்கக்கூடிய பக்க விளைவுகள் ஏற்படுவதனால WHO இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு நிகழ்த்தி பொதுமக்களிடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 30-40 ஆண்டுகளிலே முன்னால் எல்லாம் புற்றுநோய்கள் என்றாலே குணப்படுத்த முடியாமல் இருந்த ஒரு நிலைமை இப்பொழுது நவீன சிகிச்சைகள் மூலம் எளிதில் கண்டறிவதும் அதை நவீன முறையின் மூலம் சிகிச்சை அளிப்பதனால குணப்படுத்தக்கூடிய சதவீதமும் அதிகரித்து அன்றாட வாழ்க்கையில் அது மிகவும் பொதுமக்களுக்கு பலவிதமாக அமைந்திருக்கிறது. இது வந்து குறிப்பிடத்தக்கது.
Puducherry அரசு கொறடா AKD ஆறுமுகத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் பூத்துறை கிராமத்தில் அமைந்துள்ள சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் KKR குடும்பத்தினர் மற்றும் பீமா பாய் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட AKD Arumugam கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார். தொடர்ந்து சகோதர மையத்தில் உள்ள பயனாளிகளுக்கு போர்வை, துண்டு உள்ளிட்ட உதவிப் பொருட்களையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சட்டமன்ற உறுப்பினர் AKD ஆறுமுகத்தின் ஆதரவாளர்கள் குமரவேல், ராஜேஸ்வரி, ரஞ்சித்குமார், குமரவேல், இந்திரா நகர் NR Congress மகளிர் அணியினர் மற்றும் கட்சி பிரமுகர்கள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். அனைத்து சிறுபான்மையினர் நல்வாழ்வு சங்கத்தின் தலைவர் பஷீர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: Puducherry முல்லா வீதியில் அமைந்துள்ள ஹஜ்ரத் சையது அகமத் மௌலானா சாஹிப் வலியுல்லா தர்காவின் நிர்வாகி சையத் அகமது மொஹதீன் என்பவர் அரசு பள்ளி கட்டடத்தை உரிய அனுமதியின்றி இடித்ததுடன் 2000க்கும் மேற்பட்ட ஏழை மக்களின் ஆவண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் தொடர்பாக அனைத்து சிறுபான்மையினர் நல்வாழ்வு சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வக்பு வாரியத்திற்கு விரிவான புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் வக்பு வாரிய சொத்துக்களின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை இஸ்லாமிய சமுதாயத்தின் கல்வி நிறுவனங்கள், கல்வி மற்றும் மருத்துவ வளர்ச்சிக்காகவும் இலவச மருத்துவமனைகள் அமைப்பதற்கும் பயன்படுத்த வேண்டும் என்பதே பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளின் நீண்டகால கோரிக்கையாக உள்ளதாக கூறினார். அதேபோல் குறைந்த வாடகையில் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அரசு இதுபோன்ற நலத்திட்டங்களை அறிவித்தால் அதனை வரவேற்க தயாராக இருப்பதாக தெரிவித்த அவர், ஒரு தனிநபர் தனது குற்றங்களை மறைப்பதற்காக அரசின் பெயரை பயன்படுத்துவதை எந்த விதத்திலும் அனுமதிக்க முடியாது என கூறினார். எனவே சம்பந்தப்பட்ட தர்கா நிர்வாகி மீது உரிய சட்டப்பிரிவுகளின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
அந்த பள்ளிக்கூட கட்டடத்தை எந்த அரசு அனுமதியும் இல்லாமல் அந்த தர்காவினுடைய நிர்வாகி அகமது என்பவர் இடித்து தரைமட்டமாக்கியிருக்கிறார். அந்த பள்ளிக்கூட கட்டடமானது வக்போர்டு மூலமாக கல்வித்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு அங்க பள்ளிக்கூடம் இயங்கி கொண்டிருந்தது. அந்த பள்ளிக்கூட கட்டிடத்தை வக்பு வாரியத்திடமும் அனுமதி வாங்கல, கல்வித்துறையிடமும் அனுமதி பெறாமல் அந்த கட்டிடத்தை இடித்திருக்கிறார். அதில் உள்ள என்ன பொருள் இருந்தது, இல்ல அதை இடிச்சதற்கான அந்த பொருள் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் அங்க அந்த கம்பி மண் எல்லாத்தையுமே ஏலம் விடணும். ஆனா இதை எல்லாத்தையுமே இடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தவறு என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு வெளியிட்ட மாதிரியே போலியான ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார் அவர். அரசு அவர் அந்த இடத்துல வக்பு நிர்வாகம் அந்த தர்கா நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அகமது அவர்களை கேட்டுக்கொண்டது, ஏழை இஸ்லாமியர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டித்தர சொல்லி எங்களை நிர்வாகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்ற ஒரு போலியான அரசு வெளியிட்டது போன்றவே அரசு சொன்னது போன்ற ஒரு பொய்யான அறிக்கையை வெளியிடுகிறார்.
Puducherry அரியாங்குப்பம் கொம்யூன் புரணாங்குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் தை மாத பூரம் நட்சத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீ தச மகா வித்யா ஹோமம் நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் நிகழ்ச்சிகள் தொடங்கின. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்யப்பட்டு உற்சவ அம்மன் ஆலயத்தை வலம் வந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. பின்னர் ஆதிசக்தி பார்வதி தேவியின் 10 வெவ்வேறு வடிவங்களை குறிக்கும் தாந்திரிக தெய்வங்களான காளி, தாரா, சோடசி, திரிபுர பைரவி, புவனேஸ்வரி, தாமாவதி, சின்னமஸ்தா, பகலாமுகி, ராஜமாதங்கி, கமலாத்மிகா உள்ளிட்ட தெய்வங்களுக்கு ஸ்ரீ தச மகா வித்யா ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு மகாபிஷேகம், மகாபூர்ணாகுதி, மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கரன், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அடியார்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
Puducherry அரசு பள்ளிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் ஆசிரியர்கள், பாலசேவிகா, சிறப்பு ஆசிரியர்கள் மற்றும் மொழி ஆசிரியர்களுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் விரைவில் நிரந்தர பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கல்வித்துறை அலுவலகத்தில் கடந்த 14 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக அமைப்புகள் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகின்றன. ஆனால் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு முன்வராத நிலையில் போராட்டத்தை தீவிரப்படுத்தும் வகையில் சட்டமன்றம் அருகே நடைபெற்ற போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சாலையில் நின்று போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை கைது செய்து ஜவஹர் நகர் சமுதாய நலக்கூடத்தில் அடைத்தனர். இந்நிலையில் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை வெளியே செல்ல மறுத்த ஆசிரியர்கள் ஜவஹர் நகர் சமுதாய நலக்கூடத்தில் தொடர்ந்து சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வந்த சமூக சேவகரும் வழக்கறிஞருமான சசிபாலன் ஆசிரியர்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்பதாக தெரிவித்தார். அரசு ஆசிரியர்களின் கோரிக்கைகளை செவிசாய்க்க மறுத்ததால் போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அதற்கு ஆசிரியர்களுக்கு பக்கபலமாக தான் இருப்பதாகவும் கூறினார். மேலும் பல்வேறு தலைவர்களை உருவாக்கிய ஆசிரியர்கள் சாலையில் இறங்கி போராடி கைது செய்யப்படும் அவல நிலைக்கு அரசு தள்ளியிருப்பது வேதனைக்குரியது என்றும், எனவே அரசு ஆசிரியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் சமூக சேவகர் சசிபாலன் வலியுறுத்தினார்.
Puducherry காமராஜர் சாலை எப்போதும் பரபரப்பாகவும் மக்கள் நடமாட்டம் அதிகமாகவும் காணப்படும் பகுதியாக உள்ளது. இங்கு ஜாய் ஆலுக்காஸ் நகைக்கடை அருகே செயல்பட்டு வரும் ராணி மொபைல்ஸ் கடையில் மர்ம நபர்கள் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்து பொருட்களை திருடி சென்றுள்ளனர். அருகில் உள்ள கடைக்காரர்கள் ராணி மொபைல்ஸ் கடையின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு உடனடியாக கடை உரிமையாளருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் கிடைத்ததும் கடை உரிமையாளர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டதுடன் பெரிய கடை காவல் நிலையத்தில் தகவல் அளித்தார். காவல்துறையினர் மற்றும் கைரேகை நிபுணர்கள் கடையில் ஆய்வு மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். திருட்டு சம்பவம் குறித்து பெரிய கடை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
Puducherry நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வள்ளலார் வீதி மற்றும் மேட்டுத்தெரு பகுதிகளில் 2025-26 ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் சுமார் 35 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வாய்க்கால் மேம்படுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டது. இப்பணிகளை நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் Puducherry நகராட்சி ஆணையர் செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் சாம்பசிவம் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். Puducherry வீராம்பட்டினத்தில் உள்ள அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் கோவிலில் நடைபெறவுள்ள கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சியினர், சமூக அமைப்பினர் மற்றும் தொண்டு நிறுவனத்தினர் தொடர்ந்து நன்கொடை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற வேட்பாளர் அமரர் பலராமனின் புதல்வரும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் அணியின் Puducherry மாநில செயலாளருமான ராஜா வெங்கடேஷ் குடும்பத்தினருடன் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து செங்கழுநீர் அம்மன் ஆலயத்திற்கு ஆலய நிர்வாக அதிகாரி, திருப்பணி குழு மற்றும் மக்கள் குழுவினரிடம் நன்கொடை வழங்கினார். Puducherry குயவர்பாளையம் ஐயனார் நகரில் உள்ள வெள்ளந்தாங்கி ஐயனார் தேவஸ்தானத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரியாண்டவருக்கு தை மாதம் பூச நட்சத்திரத்தினை முன்னிட்டு 108 சங்காபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இதனை முன்னிட்டு ஸ்ரீ பெரியாண்டவர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சங்கு பூஜை, மகா பூர்ணாகுதி ஆகியவை நடைபெற்றதுடன் 108 சங்காபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். நிகழ்ச்சியில் ஆலய தலைவர் மணி, துணைத் தலைவர் சுந்தர்ராஜ், செயலாளர் மற்றும் பொருளாளர் குமரேசன், உறுப்பினர் முருகன், பாலசுப்பிரமணிய சிவாச்சாரியார், பாஸ்கர், வெங்கடேசன் ஐயர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவை தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. Puducherry அரியாங்குப்பம் காளாந்தோட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் 82ஆம் ஆண்டு தைப்பூச காவடி விழா நடைபெற்றது. தொடர்ந்து முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்று சுவாமி மற்றும் காவடி வீதி உலா நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலய நிர்வாகிகளிடம் நன்கொடை வழங்கினார். தைப்பூச விழாவை முன்னிட்டு ஆலய விழா குழுவினர்கள், இளைஞர்கள் மற்றும் கிராமவாசிகள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்த தைப்பூச காவடி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காவடி எடுத்தும் அலகு குத்தியும் வீதி உலா வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.